கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அருமை சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட பேசவிருக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, வேதத்துல ஒரு காரியம் இருக்கு. 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை குறித்து சத்திய வேதம் சொல்கிறது. எல்லா மருத்துவர்களிடத்திலும் போய் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் செலவழித்தும் அவளுக்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில இயேசு வருகிறார் என்பதை கேள்விப்பட்டு இயேசு அந்த வழியா வர்றாரு, அவருடைய வஸ்திரத்தை தொட்டா எனக்கு சுகமாகுன்ற விசுவாசத்தோடு கூட ஒரு தொட்ட அந்த பெண்மணியை குறித்து வேதத்துல நிறைய முறை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. ஆனா எல்லா மனுஷர்களும் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை தொட்டாங்க. சுத்தி நிறைய திரள் கூட்டமான ஜனம் எல்லாரும் தொட்டாங்க. ஆனா அவள் தொடும்போது மாத்திரம் ஏன் வல்லமை புறப்பட்டது, ஏன் அவரிடத்துல இருந்த ஒரு அனைட்டிங் அவளுக்கு மேல ரிலீஸ் ஆச்சு அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே, ஆனால் நலமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மனுஷி தன்னுடைய 12 வருஷமாய் துக்கம் நிறைந்தவளாய், வேதனை நிறைந்தவளாய், தன்னுடைய வேதனை எல்லா மனுஷரிடத்திலும் சொல்லி கியூர் ஆகாம தன்னுடைய காரியத்தை குறித்த மிக சஞ்சலத்தோடு கூட வெளி சொல்லிக் கொள்ள முடியாத ஒரு உதிரப்போக்குன்ற ஒரு வியாதியினால அன்கிளீன் அன்கிளீன், இவ சுத்தமானவ இல்ல, இவளை எந்த ஒரு இடத்திலும் தூய்மையான இடத்துக்கு அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி 12 வருஷமா யூதர்கள் முறைமைப்படி ஆலயத்துக்குள்ள போக விடாம, நிறைய நல்ல காரியங்களுக்கு அவளை போக விடாம, அவளுக்குள்ள இருந்ததான வேதனையின் மிகுதியினால அவருடைய வஸ்திரத்தை தொட்டாகிலும் எனக்கு சுகம் கிடைக்குன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கூட ஒரு பெரிய துக்கம் நிறைந்தவளாய் ஆண்டவராகிய கர்த்தரை அவர் போய் தொட்டபடியினால அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை அவர் உணர்ந்து அவர் கேட்கிறார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை கண்டேன். அப்போ எந்த மனுஷனிடத்திலும் சொல்ல முடியாது. ஒருவேளை அங்க இருந்த அந்த கூட்டத்துக்கு மத்தியில ரபியே இயேசுவேன்னு கூப்பிட்டிருந்தா இயேசு உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருப்பாரு. என்ன பிரச்சனைன்னு கேட்டிருந்தா இவ எனக்கு அவளுக்கு இருக்கக்கூடிய வியாதி என்ன, உதிரப்போக்குன்றதை சொல்ல வேண்டியது இருக்கும். அப்படி ஒரு விஷயத்த சொன்னா அது எவ்வளவு அசிங்கம், எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுன்றதை உணர்ந்தபடினால இயேசுவினிடத்துல கூட சொல்ல முடியாத ஒரு மனக்குமுறலோடு கூட அவள் அந்த வஸ்திரத்தை தொட்டால், அந்த வஸ்திரத்தை தொட்ட போது அவரிடத்தில் வல்லமை புறப்பட்டது. ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில வெளி சொல்லிக் கொள்ள முடியாத துக்கத்தோடு கூட இருப்பீங்களா? வெளி சொல்ல முடியாத வியாதியோடு கூட இருப்பீங்களா? அந்தரங்கமான காரியத்துல சில விதமான பிரச்சனைகளோடு கூட இருப்பீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்னைக்கு சொல்றேன், அவருடைய வஸ்திரத்தை உண்மையாய் தொடும்படிக்கு நீங்கள் அவரிடத்தில் கடந்து போங்க. அவருடைய வஸ்திர தொங்கலை தொட்டு பாருங்க. அந்த வஸ்திர தொங்கலை தொடும்படி என்னிடத்துல கிட்ட வாங்கன்னு இயேசு கிறிஸ்துவினிடத்துல சொல்லி பாருங்க. கர்த்தர் அந்த வியாதியை உங்களை விட்டு மாற்றுவார், அந்த துக்கத்தை உங்களை விட்டு மாற்றுவார், அந்த நிந்தையை உங்களை விட்டு மாற்றுவார். எந்த வெட்கம் என்கிற முக்காடோடு கூட இத்தனை வருஷமாய் வாழுகிறீர்களோ அந்த வெட்கம் என்கிற முக்காடு இந்த வருஷத்துல இந்த நாளுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய நாமத்துல வெட்கம் என்கிற முக்காடு எடுபட்டு போகும். நான் உங்கள் டேனி. ஆமென்.